வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நடிகர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நடிகர் விஜய்க்கு திடீர்னு பன்னெண்டு லட்ச ரூபாய் செலவில் ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்ற செய்தியை கேள்விப்பட்டதும் என் மனசில் என்ன தோணுச்சு அப்படின்னா, சுத்தமாக சுய சிந்தனையே இல்லாமல் கூமுட்டையான விஜய்க்கு எவனோ ஒருத்தன் எழுதி கொடுக்குற ஒரு நாலு வரியை படிச்சுட்டு மேடையில் ஏறி மனப்பாடமாக மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு எதற்கு அப்படின்ற கேள்வி எழும்பிச்சு. சரி, இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மனித வெடிகுண்டால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒருத்தர் வந்து கொலை செய்யப்படணும் அப்படின்னா அவர் இந்த சமூகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கணும், ஒரு குட் இம்ப்ரெஷன் ஏற்படுத்தணும். ஒன்று பேச்சாற்றல் இருக்க வேண்டும் அல்லது எழுத்தாற்றல் இருக்க வேண்டும். பேச்சாற்றல் அப்படின்னா இப்போ ஹிட்லர் எடுத்துக்கோங்க. ஹிட்லரை பார்த்து தான் நிறைய அரசியல் பிரபலங்கள் வந்து பேசி பேசி வளர்ந்தாங்க. ஏன்னா அனல் பறக்க தீப்பொறி பறக்க பேசுகிறதுல ஹிட்லரை யாருமே அடிச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வாளின் முனையை விட பேனா முனை கூர்மையானது அப்படின்னு பார்க்கும்போது கார்ல் மார்க்ஸ் எடுத்துக்கோங்க. அவர் எழுதிய டாஸ் கேபிட்டல் என்கிற மூலதனம் உலகிலேயே பைபிள் என்று அழைக்கப்படுகிற விவிலிய புத்தகத்திற்கு அடுத்ததாக அதிகமாக விற்பனையானது கார்ல் மார்க்ஸ் எழுதிய டாஸ் கேபிட்டல் என்கிற மூலதனம் என்ற புத்தகம். அதற்காகவே கார்ல் மார்க்ஸ் நாடு விட்டு நாடு கடத்தப்பட்டார். அதிகமாக நாடு கடத்தப்பட்ட ஒருத்தர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார்ல் மார்க்ஸ் தான். ஒன்று எழுத்தாற்றல் இருக்க வேண்டும் அல்லது பேச்சாற்றல் இருக்க வேண்டும். ஆனால் எவனோ ஒருத்தர் எழுதி கொடுக்கறத மனப்பாடம் பண்ணிக்கிட்டு மேடை ஏறி பேசக்கூடிய கூமுட்டை விஜய்க்கு எதுக்குடா ஒய்பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு சிரிப்பு தான் வருதுங்க. சுட்டு கொல்லப்படுவதற்கு நடிகர் விஜய் கருப்பரின மக்களுக்காக, கருப்பரின விடுதலைக்காக குரல் கொடுத்த அமெரிக்காவின் பதினாறாவது குடியரசுத் தலைவரான ஆப்ரஹாம் லிங்கனா, of the people, by the people, for the people என்று கோஷமிட்ட ஆப்ரஹாம் லிங்கனா சுட்டு கொல்லப்படுவதற்கு நடிகர் விஜய் ஜான் கென்னடியா?
சுட்டு கொல்லப்படுவதற்கு இந்தியாவின் இரும்பு பெண்மணியான அன்னை இந்திரா காந்தியா? சுட்டு கொல்லப்படுவதற்கு இந்தியாவின் இரும்பு பெண்மணியான அன்னை இந்திரா காந்தியா? உலகிலேயே கொடூரமான முறையில் மனித வெடிகுண்டால் படுகொலை செய்யப்படுவதற்கு நடிகர் விஜய் ராஜீவ் காந்தியா? சுட்டு கொல்லப்படுவதற்கு நடிகர் விஜய் கருப்பரின விடுதலைக்காக குரல் கொடுத்த மார்ட்டின் லூதர் கிங்கா? அதே போல சுட்டு கொல்லப்படுவதற்கும் குடும்பத்தோடு படுகொலை செய்யப்படுவதற்கும் நடிகர் விஜய் வங்க வங்கதேசத்தின் தந்தை என்று போற்றப்படுகிற முஜிபுர் ரகுமானா? மர்மமான முறையில் தாஸ்கண்ட் ஒப்பந்தம் செய்யப்பட்ட அன்று இரவே இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் தாஸ்கண்ட் ஒப்பந்தம் போடப்பட்ட அன்று இரவே மர்மமான முறையில் கொலை செய்யப்படுவதற்கு நடிகர் விஜய் லால் பகதூர் சாஸ்திரியா? இன்னும் நிறைய பேரை நாம் வந்து பட்டியல் போட்டுகிட்டே போகலாம். விஜய் யாருங்க? ஒரு சாதாரண ஒரு டம்மி பீஸுங்க, கூமுட்டைங்க. எழுதவும் தெரியாது, பேசவும் தெரியாது. யாராவது எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி கூட ஒப்பிக்க கூட துப்பில்லாத நடிகர் விஜய்க்கு, சாதாரண ஒரு நடிகர் விஜய்க்கு அரசியலுக்கும் விஜய்க்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது. முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸாமை கொண்டு வர்றாங்கல்ல, அரசியலுக்கு வர்றதுனா குறைந்தபட்சம் ஒரு பத்து ஆண்டுகள் பயிற்சி எடுத்திருக்க வேண்டும். அழகாக எழுத தெரிய வேண்டும், அழகாக பேச தெரிய வேண்டும், ஓரளவுக்கு போதுமான பொது அறிவு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வரணும். அரசியலில் இறங்குற அத்தனை பேருக்கும் ஒரு எக்ஸாம் ஒன்று வைக்கணும். அந்த மாதிரிலாம் எக்ஸாம் வச்சா நடிகர் விஜய்லாம் ஜீரோ வாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.